Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. எண்ணெயெல்லாம் பொரிக்காமல் சுட சுட ஆவி பறக்க இப்படி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சுவை அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசியை ஒரு 2-3 முறை தண்ணியில் அலசிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் சுவையாக நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அரிசி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 3 ஏலக்காய், ஒரு 5 மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொரகொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. நல்லா சுவையாக இருக்கும். ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா நாட்டு சர்க்கரை நல்லா மாவோட கரைஞ்சி கிடைக்கும். இப்போ இதோட அரைச்சி எடுத்த தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் அரைச்ச தேங்காய்ன்றதுனால கடைசியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கீரி சேர்க்குறதா இருந்தால் முன்னாடியே அரிசி கூடயே சேர்த்து அரைச்சிக்கங்க. மாவு இது மாதிரி கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நீங்கள் நாட்டு சக்கரை தேங்காய் சேர்த்து அரைச்சிங்கனாலே கரெக்டாக இந்த டெக்சரில் தான் வரும். இப்போ ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி பவுல் உந்துன்னா எடுத்துக்கோங்க, இல்லை டிஃபன் பாக்ஸ் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் வாழை கட் பண்ணி போட்டிருக்கேன். வாழை இல்லாட்டி நெய் தடவிக்கங்க. நெய் சுற்றிரும் பரவலாக தடவிட்டு நட்ஸ் உங்கள் தேவைக்கேற்ப சுற்றிரும் பரவலாக தூவிட்டு அதில் நம்ம அரைச்சி எடுத்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. தண்ணியெலாம் ஊற்றி அலச வேண்டியது இல்லைங்க. மிக்ஸி ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துட்டு இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அது மேலே பவுல் எடுத்து வச்சு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு வாழை இருந்ததுன்னா போட்டு கவர் பண்ணிவிட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20லேருந்து 20 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். சரியாக 25 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாங்க. வேகும்போது நல்ல வீடு முழுக்க வாசமாக இருக்கும், தேங்காய் பச்சரிசி சேர்த்து செஞ்சதுனால. இப்போ வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி கத்தியால் நடுவில் விட்டு பாருங்கள். கத்தியில் ஒட்டாமல் வரணும். ஒட்டலை நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பவுலை இறக்கி வெளியே வச்சுடுங்க. லைட்டாக ஆறி வரட்டும். லைட்டாக ஆறினதும் கத்தியால் ஓரங்களை எடுத்து விடுங்க. நல்ல இலை மணத்தோட நல்ல கமகமன் சூப்பராக அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஓரங்கள் எல்லாத்தையும் கத்தியால் எடுத்து விட்ட பிறகு இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. பிளேட்டில் அப்படியே திருப்பி விட்டிங்கனாலே போதும், பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இலை போட்டு வேக வச்சதுனால பாருங்கள், பவுலில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இலையை எடுத்துடலாம்.
எடுத்துகிட்டு இதை அப்படியே திருப்பிக்கங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வேணுன்ற சைஸில் கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி திகட்ட திகட்ட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக நல்ல மணமான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. எப்போது எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி செஞ்சு கொடுத்தாசுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.